என்னதான் பகல் நேரங்களில் வெயில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பதிவானாலும் மாலை மற்றும் இரவு நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் பல மாவட்டத்தில் கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்க போகுது. ஏற்கனவே இதை குறித்து நம்ம பல நாட்களாக பேசியிருக்கிறோம். எந்தெந்த நாட்களில் மழை வரும், எந்தெந்த நாட்களில் மழை வராது, எந்தெந்த மாவட்டங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற தகவல் நம்ம பார்த்துருக்கிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருது. தினமும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஏதோ ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும் கேட்டு போனீங்க அப்படின்னா உங்கள் மாவட்டத்தில் மழை வருமா வராதா அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சிக்க முடியாது. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உள் மாவட்டத்தில் பரவலான மழை பொழிவு கிடைச்சிருக்கு. மாலை மற்றும் இரவு நேரத்தில் ஏழாம் தேதி வரைக்கும், அதாவது இன்னும் சொல்லப்போனால் மே ஆறாம் தேதி மாலை வரைக்கும் பகுதியான மழை தான் தமிழ்நாட்டில் இருக்கும். ஒரே நேரத்தில் எல்லா பகுதிகளுக்கும் மழை தீவிரமாகாது. மே ஆறாம் தேதி வரைக்கும் பகுதியான மழை பொழிவு, அதாவது ஒரு சில இடங்கள், இப்போ ஈரோடு மாவட்டம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் சில இடங்களில் மழை கிடைக்கும், சில இடங்களில் மழை இல்லாமல் இருக்கும். அதே போல் சேலம் மாவட்டம், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்லாம் எடுத்துக்கொ எடுத்துக்கொள்ளும் போது மே ஆறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அந்த பகுதியான மழை பொழிவு தான் இருக்கும். ஒரு மாவட்டத்தில் சில இடங்களில் மழை இருக்கும், சில இடங்களில் மழை இருக்காது. ஆனால் ஏழாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை, வரப்போகிற ஏழாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். இப்போ நம்ம மாவட்ட வாரியாக பார்க்க போகிறோம். ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, எல்லா மாவட்டங்களும் நீங்கள் வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணி சொல்லணும்னு சொல்கிறதுனால மிக விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வானிலை அறிக்கை நம்ம சுருக்கமாக கேட்க முடியாது, இரண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்தில் நம்ம கேட்க முடியாது. அதனால் மிக விரிவாக நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு மாவட்டமாக நம்ம தொடர்ந்து சொல்ல போகிறோம். முதலாவதாக வட தமிழக உள் மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். இப்போ ஈரோடு மாவட்டத்தில் எப்படி நமக்கு தீவிரமான மழை பெய்ததோ அதே போல் பல்வேறு மாவட்டத்தில் இந்த கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த நான்கு மாவட்டங்களிலும் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பகல் நேர வெப்பநிலையாக எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பகல் நேரங்களில் கவனமாக இருந்துக்கோங்க, மாலை நேரங்களிலும் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். மாலை மற்றும் இரவு நேரங்களில் சூறாவளியுடன் கூடிய கனமழையும் வரும் நாட்களில் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த ஏழாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரை இந்த நாட்களில் மட்டும்தான் அதிகப்படியான மழை பொழிவை நம்ம எதிர்பார்க்க முடியும். அது வரைக்கும் அப்போ மழையே வராதா அப்படின்னா மழை வரும், பகுதியான மழை மட்டும்தான். இப்போ சொன்னது போல பகுதியான மழை மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இப்போது வேலூர் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டுலேருந்து நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் வெப்பம் அதிகரிக்குமா இல்லை குறையுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. வெப்பம் அதிகரிக்காது. வெப்பம் பொறுத்தவரை சற்று இயல்பாக மாற வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா நமக்கு இந்த இரண்டாவது வாரத்தில் மழை தீவிரமாகிறதுனால சற்று வெப்பம் குறைய வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு மறுபடியும் பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்தில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மறுபடியும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால எல்லா இடங்களுக்குமே எங்களுக்கு வந்து கனமழை வரணும், தண்ணீர் பற்றாக்குறையாக இருக்குது உள் மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. போதுமான அளவு மழை பொழிவு இருக்குது. எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கோ அதை விட இரண்டு மடங்கு நமக்கு மழையும் பதிவாகிறோம். ஏன்னா இந்த வருஷம் நமக்கு தென்மேற்கு பருவமழையில் கூடுதல் மழை பொழிவு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். சீக்கிரமாக நமக்கு கேரள பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும். தொடங்கியவுடன் கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மற்றும் உள் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையாக கொட்டி தீர்க்கும். இதுவரை தமிழ்நாட்டில் ஓரிரு மாவட்டங்களில் மட்டும்தாங்க மழை வந்திருக்கு. நிறைய மாவட்டங்களில் மழை வரலை. ஒரு இருபது சதவீதம் தான் நமக்கு மழையே பதிவாகியிருக்கு. எண்பது சதவீத மாவட்டத்தில் எண்பது சதவீத பகுதிகளில் மழை கிடையாது. அப்போ எப்போங்க எல்லாமே நூறு சதவீதம் மழை வரும் அப்படின்னா இனி வரும் நாட்கள் தான் எல்லா இடங்களுக்கும் மழை தீவிரமடையும். தென்மேற்கு பருவமழையும் இந்த மாதத்திலே நமக்கு தொடங்கிரும். எப்போதான் இந்த தென்மேற்கு பருவமழை வரும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த மாதத்திலேயே தென்மேற்கு பருவமழை தொடங்கி கேரளா மற்றும் கர்நாடகாவில் அதி கனமழை எச்சரிக்கை உண்டு. அதி கனமழைன்னு சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு இருபது சென்டிமீட்டருக்கு மேலாக கேரளா பகுதிகளில் மழை இருக்கும். அதே போல் கர்நாடகாவில் இந்த மாதம் இரு இருந்தே நமக்கு இந்த மழையினுடைய தீவிரம் கேரளா, கர்நாடகா மட்டுமல்லாமல் மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களிலும் பரவலாக படிப்படியாக மழை தொடங்கிரும். சரி, இங்கெல்லாம் நமக்கு மழை ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ்நாட்டில் எப்போங்க ஃபுல்லாக நமக்கு மழை வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் மே ஏழுலேருந்து பதினாறு தேதிக்குள்ளே தீவிரமாக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம மாவட்ட வாரியாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். இந்த மழை பொழிவு ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் நமக்கு வந்துட்டு போகாது, தினமும் மழை காத்துக்கிட்டு இருக்கு. ஈரோடு மாவட்டங்கள்ல பாருங்க, தினமுமே நமக்கு மழை பொழிவு சில இடங்கள்ல வந்து கொண்டே தான் இருக்கு. தாளவாடி பகுதிகளில் கிட்டத்தட்ட நிறைய வாழை மரங்கள் சேதமடைஞ்சிருக்கு, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சூறாவளி காற்று பயங்கரமா வீசியிருக்கு ஈரோடு மாவட்டத்துல. சேலம், கரூர், நாமக்கல்லிலும் இனி வரும் நாட்களில் இதே நிலைமை தான். படிப்படியாக அந்த காற்றினுடைய வேகம் மாலை நேரங்களில் அதிகரிக்க வாய்ப்பு, எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. திருவண்ணாமலை மாவட்டங்களில் என்ன ப்ரோ மழையே வரமாட்டேங்குது, எப்போதான் எங்களுக்கு மழை வரும்னு தெரியல அப்படின்னு சொல்லி திருவண்ணாமலை மாவட்டங்கள் கமெண்ட் செக்ஷனில் பார்க்க முடிஞ்சுது. அதே போல் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் எங்களுக்கு மழையே வரலன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் உங்களுக்கு மழை வந்திருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிருஷ்ணகிரியினுடைய மேற்கு பகுதி ஒசூர் மற்றும் தேன்கனிக்கோட்டையில் ஒரு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. அதனால பகுதியான மழை பொழிவாக இருந்தாலும் வரும் நாட்களில் உங்களுக்கு மாவட்டம் முழுவதும் கண்டிப்பாக கிடைக்கும், நம்பிக்கையாக இருக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி அடுத்த வாரம் நமக்கு வந்து மிக கனமழை காத்துட்டு இருக்கு. குந்தா, அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள்லாம் மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. கோயம்புத்தூர்ல வெயில் ரொம்ப மோசமா இருக்கு, பயங்கரமா இருக்கு, இது வரைக்கும் இந்த மாதிரி நாங்க வெயிலை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக, ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் கோயம்புத்தூர்ல வந்து வெயிலுடைய தாக்கம் அதிகமாயிட்டே தான் இருக்கு. பொதுவாக கோயம்புத்தூர் அப்படின்னாலே வெயில் காலமாக இருந்தாலும் மழையா மழை காலமாக இருந்தாலுமே கூட அந்த வானிலை அப்படிங்கிறது ரொம்ப இயல்பாக இருக்கும். ஆனால் இப்போ கோயம்புத்தூர்ல வழக்கத்துக்கு மாறாக நமக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அதே போல் நமக்கு மழை பொழிவும் மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதிகமாக பொள்ளாச்சி கிணத்துக்கடவுடைய கமெண்ட்ஸ் தான் நம்ம பார்க்க முடியுது கோயம்புத்தூர்ல. கண்டிப்பாக உங்களுக்கு மழை உண்டு, உறுதியாக எதிர்பாருங்க. இந்த தேனி தென்காசி மாவட்டங்கள்லாம் வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கு. குற்றாலம் போன்ற அருவிகளில் நீர் வரத்து வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன்னா நமக்கு இந்த மழை தீவிரமானாதான் நமக்கு நீர் வரத்து வந்து அதிகரிக்கும். மழை தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. நேற்று கேரளாவில் மட்டுமே நிறைய இடங்கள்ல மழை பொழிய ஆரம்பிச்சிருக்கு. நிச்சயமாக சீக்கிரம் அந்த குற்றாலம் போன்ற அருவிகளில் நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கும். அங்கே மட்டும் கிடையாது, பல ஏரிகள் மற்றும் குளங்கள்ல நமக்கு நீர்வரத்து வந்து அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது தேனி மற்றும் தென்காசியில். ஏன்னா இது தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறதுனால நம்பிக்கையாக நம்ம மிக கனமழை முதல் அதிக கனமழையானது எதிர்பார்க்க முடியும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிக வெயிலும் கிடையாது, அதிக மழையும் இல்லை. அருமையான வானிலை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரியில் ஒவ்வொரு நாளும் காணப்பட்டு வருது. சில சமயங்களில் வானம் மேகமூட்டமாகவும் கன்னியாகுமரியில் இருந்து வருகிறது. அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கணும். மறக்காமல் எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த தென் மாவட்டங்கள் ராமநாதபுரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் எங்களுக்கு மழையே சுத்தமாக இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு சொட்டு கூட மழை வரவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ராமநாதபுரத்திலிருந்து மழை தீவிரமாகிட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உறுதியாக நமக்கு தென் மாவட்டத்திலும் மழை அதிகரிக்கும். நம்ம எத்தனையோ முறை பார்த்துருக்குறோம், இந்த தென்மேற்கு பருவமழையில் ரெட் அலர்ட்லாம் வந்து தென் மாவட்டங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. வரக்கூடிய நாட்களிலும் சரி, வரக்கூடிய மாதங்களிலும் சரி, நிச்சயமாக இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் போது தென் மாவட்டங்கள் முழுவதுமாக நல்ல ஒரு மழை கிடைக்கும். விருதுநகர் மாவட்டம், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்கும். என்னதான் நமக்கு பகலில் வெயில் இங்கே ரொம்ப கொடுமையாக இருந்தாலும் மாலை இரவுல மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏதோ மார்ச் ஏப்ரல் போல இருக்காது. மே மாதங்கள் பொறுத்தவரை சூறாவளி காற்று, ஆலங்கட்டி மழைன்னு சொல்லிட்டு நிறைய மழை பொழிவையும் நம்ம எதிர்பார்த்திடலாம். இது எப்பங்க மழை வரும், இன்னைக்கே மழை வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு தான் நம்ம தேதி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த தேதியில் எதிர்பாருங்க. ஏழாம் தேதியிலிருந்து தான் நமக்கு தென் மாவட்டங்கள் முழுவதும் பரவலான கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகும். அதுக்கு முன்னாடியே மழை வரணும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் மழை வரலன்னு போடாதீங்க. சொல்லக்கூடிய தேதிகளை கவனமாக கேட்டுக்கோங்க. வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள், இந்த பகுதி முதல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் அடுத்த பகுதி நீங்கள் சொல்லலாம்னு சொல்லி நிறைய பேர் சொல்றீங்க கமெண்ட்ஸ்ல. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கு. மழையே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன் ப்ரோ இங்கே மட்டும் மழையே வரமாட்டேங்குது, அங்கே மட்டும் மழை வருதுன்னு வேற கேட்டிருக்காங்க. நமக்கு இது வடகிழக்கு பருவமழை கிடையாது, தென்மேற்கு பருவமழை மற்றும் கோடை காலம் அப்படிங்கிறத கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஏன்னா நமக்கு வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல ரொம்ப அதிகமாக இருக்கும். தினமும் மழை எதிர்பார்க்கலாம். நம்ம சொல்லாமலே மழை வரும். ஆனால் இப்போ கோடை காலத்தில் அப்படி கிடையாது. கோடை காலம் பொறுத்த வரைக்கும் எல்லா வருஷமும், ஏதோ இந்த வருஷம் மட்டும் இல்லை, எல்லா வருஷமும் பகுதியான மழை பொழிவு தான் கடலோர மாவட்டத்தில் கிடைக்கும். ஆனால் நிச்சயமாக ஒரு மழை வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுதான் நம்ம அடுத்த வாரத்தில் நம்ம பார்க்க போகிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள், சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்தில் மே ஏ ஏழாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி அல்லது ஒரு பதினாறாம் தேதிக்குள்ளாக ஒரு தீவிரமான மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக வந்துடும். ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம பார்த்துருக்கிறோம். இப்போ ஏங்க திடீர்னு கனமழை வருது, இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் வெயில் தானே கொளுத்திக்கிட்டு இருந்தது, இப்போ ஏன் இவ்வளோ மழை வருதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எதன் காரணமாக மழை பொழிவு வருது அப்படின்னா, தென்னிந்திய பகுதிகள் மேலே நிலவக்கூடிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தான் இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து அதிகரிச்சிருக்கு. ஆகவே நிறைய பேர் புயல் வந்துருச்சா, இல்லை ஏதோ ஒரு தாழ்வு பகுதி உருவாகிருச்சா, வங்கக்கடல் கொந்தளிக்குதா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது. எதனால நமக்கு மழை பொழிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத சொல்லிட்டோம். தென்னிந்திய பகுதிகள் மேலே நிலவக்கூடிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தான் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பதிவாகிட்டு இருக்கு. சரி, நேற்றைக்கு ஏதாவது எங்கேயாவது மழை வந்திருக்கா ப்ரோ, இது வரைக்கும் எங்கெங்க மழை வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக எந்தெந்த மாவட்டத்தில் மழை வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெய்த மழை அளவு பொறுத்தவரை நீலகிரி மாவட்டத்தில் இரண்டு சென்டிமீட்டர் மழையும், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தேன்கனி கோட்டையில் மட்டும் ஒரு சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு. மற்றபடி வேற எங்கும் மழை இல்லை. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சில பகுதிகள் பகுதியான மழை பொழிவு ஒரு சென்டிமீட்டர் மழையும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை வரலன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் ஜமுனா மருத்தூரில் ஒரு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் வந்திருக்கு. ஏன்னா நம்மக்கிட்ட எங்கெங்கெல்லாம் மழை அளவு பதிவாகியிருக்குங்கிற தகவல் முழுமையாக நம்மக்கிட்ட இருக்குது. அதனால பகுதியான மழை பொழிவு வந்துக்கிட்டு தான் இருக்குது. வானிலை அறிவிப்புல எந்த மாற்றமும் இல்லை, பகுதியான மழை பொழிவாக இருக்குது. நிச்சயமாக நமக்கு இது எல்லாமே மாவட்டம் முழுவதும் தீவிரமாக தொடங்கும். ஜமுனா மருத்தூரில் மட்டும் ஒரு சென்டிமீட்டர், மற்றபடி மற்ற இடங்கள்ல மழை இல்லை திருவண்ணாமலையில். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் திருவண்ணாமலை முழுவதும் மழை வர தொடங்கும். எல்லாருமே மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காகவே அறிவிக்கப்பட்டு வருது. வரப்போகிற நாட்களில் புயல் சின்னங்கள் ஏதாவது உருவாகுமா அல்லது தமிழ்நாட்டை நோக்கி ஏதாவது புயல் வருமான்னு வேற கேட்குறீங்க. இந்த மே மாதத்துல மே மாதங்கள் புயல் வர வாய்ப்பு கிடையாது. என்னதான் வங்கக்கடல் பகுதிகளில் புயலே உருவானாலும் தமிழ்நாட்டை நோக்கி நகர வாய்ப்பில்லை. அதற்கு முக்கிய காரணம் காற்று திசை வேக மாறுபாடு. ஏன்னா காற்றுடைய திசை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும் இது வடகிழக்கு பருவமழை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எந்த விதமான புயல் சின்னங்களோ அல்லது தாழ்வு பகுதிகளோ தமிழ்நாட்டில் வர வாய்ப்புகள் கிடையாது. தென்மேற்கு பருவமழை மட்டுமே நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். உங்க நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேளுங்க. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் கேட்டு போனீங்க அப்படின்னா எந்த தேதியில எந்த நேரத்துல மழை வரும்னு உங்களுக்கு தெரியாம போகிடும். அதனால ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.